Welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சுவையான மோர் குழம்பு பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல், கொஞ்சம் போல் இஞ்சி, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மோர் குழம்புக்கு இது மாதிரி கடலை மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு திக்காக வரும் மோர் குழம்பு. இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணிவிட்டு செய்யுங்க. வழவழப்பு இல்லாமல் நல்லா வரும். இப்போ நல்லா வதங்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வெண்டைக்காவை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா திக்காகவும் வரும். இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். லைட்டாக பபிள்ஸ் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ குழம்ப தாளிச்சிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே அஞ்சு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், சாரி பெருங்காயம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுது. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான சுவையான மோர் குழம்பு ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.